புதுக்கோட்டை மாவட்டம் பிலாவிடுதியைச் சேர்ந்த திரு கேப்டன் தமிழ்ச்செல்வன் அவர்கள் மும்பை மாநிலம் சாயன் கோலிவாடா தொகுதியில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். அவர் பாஜக சார்பில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் தமிழகத்திற்கு, தமிழ்நாட்டுக்கு பெருமையாக பார்க்கப்படுகின்றது. அவர் இன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டுள்ளார். குறிப்பாக அவரது குடும்பத்தார் சார்பில் நடத்தக்கூடிய நிகழ்வில் பொதுமக்களுக்கான மருத்துவ முகாமாக இருக்கட்டும், அவர்களுக்கு புத்தாடை வழங்கும் நிகழ்வாக இருக்கட்டும், இப்பகுதியைச் சார்ந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு புத்தக பை வழங்கும் நிகழ்விலும் பங்கேற்றுள்ளார். சார் வணக்கம் சார். உங்களுக்கு புதுகை வரலாறு சார்பிலும் தமிழக மக்கள் சார்பிலும் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் உங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சூழலில் நீங்கள் தொடர்ந்து 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஏன் அமைச்சரவையில் இடம்பெறவில்லை?
அமைச்சரவையில் இடம்பெறது இடம்பெறாது என்னோட கையில் இல்லை. என்னோட விருப்பத்தை சொல்லியாச்சு. அண்ணாமலை அண்ணன் எனக்காக பேசினார். நிறையா தலைவர்கள்லாம் பேசியிருக்காங்க. இன்னும் 2 அமைச்சர் பாக்கி வச்சுருக்காங்க. திரு முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ் சார் அவர்கள் எப்போ நினைக்கிறாங்களோ அப்போ இது பூர்த்தி ஆகும்.
நீங்கள் மும்பை அரசியலில் வந்து தமிழர்கள் சார்பிலும் அந்த மும்பை மக்கள் சார்பிலும் கோல வச்சிருக்கீங்க, உங்களுடைய இதயத்தில் நீங்கள் இடம் பிடிச்சிருக்கீங்க. ஆனால் நீங்கள் வந்து தமிழக அது மும்பை மாநில சட்டசபை தேர்தலிலிருந்து மாநில நாடாளுமன்ற தேர்தலுக்கு செல்ல வாய்ப்பு இருக்கின்றதா?
இப்போ வரப்போகிற 4 வருஷத்துக்கு அப்புறம் வரப்போகிற எலெக்ஷனில் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அதிகம் பண்ண போகிறாங்க. அப்போ கண்டிப்பாக எனக்கு வாய்ப்பு இருக்குது.
தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு தமிழக அரசியலின் செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றது?
தமிழக அரசு செயல்பாடு இப்போ தான் நான் சொன்னேன். இந்த பொங்கலுக்கு மாதம் 1000 ரூபா பணம் கொடுக்குறத நிப்பாட்டியிருக்காங்க. 2,40,000, 2,40,900 சொச்சம் ரேஷன் கார்டு இருக்குது. 2,40,00,000 அந்த ரேஷன் கார்டுக்கு இப்போ 1000 ரூபா பணம் கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அடுத்த வருஷம் பொங்கலுக்கு அப்புறம் எலெக்ஷன் வரப்போகுது. இதை காசு கொடுத்து ஓட்டு வாங்குவாங்க. மக்களை ஏமாத்துறது தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஒழிய இது மக்கள் புரிஞ்சுக்கணும்.
இல்லை, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பெண்களுக்கு வந்து குடும்ப பெண்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கொடுக்குறாங்க, பள்ளி மாணவர்களுக்கும் மாதந்தோறும் உதவித்தொகை வழங்குறத தமிழக முதல்வர் கடந்த வாரம் தொடங்கி வைத்தார். அப்படி இருக்கும்போது ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய பொங்கலுக்கு மட்டும் 1000 ரூபாய் கொடுக்காதது எந்த வகையில் திமுக வந்து சாடக்கூடியதாக இருக்கும்? நீங்கள் சாடக்கூடியதாக இருக்கும்.
தேர்தல் வாக்குறுதி பெண்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறத எத்தனை வருஷம் நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் எங்களோட உங்களுக்கு தெரியும். 3 வருஷம் கழிச்சு தானே ஆரம்பித்தாங்க. 3 வருஷம் கழிச்சு ஆரம்பித்தது எம்பி எலெக்ஷனுக்காக ஓட்டு வாங்குறதுக்கு தான், மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு கிடையாது. இது அவங்க உண்மையிலே உண்மையாக ஜனநாயகவாதியாக இருந்தால், உண்மையிலே மக்களுக்கு சேவை செய்கிறதா இருந்தால், பெண்களுக்கு உதவி பண்ணுறதா இருந்தால் ஜெயிச்ச உடனே கொடுக்கணும். மகாராஷ்டிரா சட்டமன்றத்தில் நாங்கள் 1500 ரூபா எலெக்ஷனுக்கு 3 மாதத்துக்கு முன்னால் உள்ள எங்களுடைய அசம்பிளியில் டிக்ளேர் பண்ணுறோம்.
டிக்ளேர் பண்ணிவிட்டு வித்தின் 20 டேஸில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதுதான் ஜனநாயகம். நீங்கள் மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்குவீங்க, 3 வருஷம் கொடுக்க மாட்டீங்க, எதிர்கட்சியெல்லாம் சத்தம் போட்டதுக்கு பிறகு அப்புறம் பேருக்காக ஆரம்பிப்பீங்க. அப்புறம் இதில் 6 மாதம் யார் குவாலிஃபை, யாருக்கு பணம் கொடுக்கறது, யாருக்கு பணம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் அனாலிசிஸ் பண்ணுவோம். அதில் கொஞ்ச நாள் இழுப்பீங்க. கடைசியில் எம்பி எலெக்ஷன் முன்னால் நாங்கள் காசு கொடுத்து ஓட்டு வாங்குவோம். இதே தான் இந்த நிலைமை மாறணும்.
நீங்கள் மும்பையில் பதவியில் இருந்தாலும் தமிழ்நாட்டு மீது ரொம்ப பற்று உள்ளதை பார்க்க முடிகின்றது. அந்த வகையில் உங்களுடைய கட்சிக்கு தமிழ்நாட்டில் கட்சி பதவி மேற்கொள்ள எதுவும் வாய்ப்பு இருக்கின்றதா? கட்சியில் பதவிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தமிழ்நாட்டை பொறுத்தளவு இங்கே நல்ல தலைவர்கள்லாம் இருக்காங்க. அண்ணாமலை அண்ணன் தலைவரானது பிறகு வித்தியாசமாக நல்ல அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு. ரொம்ப அருமையாக மக்களுக்கு சேவை. அவருடைய என் மகன் என் மக்களில் வந்து நான் நிறையா இதில் வந்திருக்கேன், கூட வந்திருக்கேன். அப்போ வந்து அது ஒரு பாத யாத்திரை அப்படின்னு இல்லாமல் அதில் நிறையா குறைகளை அவரே நேரடியாக வாங்குறாரு. அவருக்கு பின்னால் பெரிய டீம் இருக்குது. அந்த டீம் த்ரூவாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட்டு யாரோடைய உதவினால மக்களுக்கு சேவை செய்ய முடியும்னு பண்ணிக்கிட்டே இருக்கார். இன்றைக்கி ஒரு மனு வாங்குறாருன்னா அது ஒரு வாரம் 10 நாளில் அது நிறைவேற்றப்படுது. இது பண்ண ஒரே தலைவர் திரு அண்ணாமலை தான். நிறையா பேர் இங்கேருந்து நடைப்பயணம் பண்ணுறாங்க, கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் போகிறாங்க, எந்த பிரயோஜனமும் கிடையாது. அண்ணாமலை அண்ணன் பண்ணது வந்து அந்த பாத யாத்திரை ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
அது ஒரு பக்கம் இருந்து மக்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்றாலும் இப்போ வந்து சமீபத்த நாட்களாக கடந்த ஒரு அறிவிப்பு கொடுத்து செருப்பு போட மாட்டேன், சாட்டைகள் அடித்துக் கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபோக்கஸ் வேறு விதமாக மாறி இருக்கின்றது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவை தமிழக அரசியலிருந்து அகற்றும் வரை நான் காலணி அணிய மாட்டேன் அப்படின்றத ஒரு சபதமாக மேற்கொண்டிருக்கிறாரு. இது எந்த வகையில் சாத்தியம்? அதுக்கு வாய்ப்பு இருக்கின்றதா? சாத்தியக்கூறு இருந்தால் சொல்லுங்கள்.
திரு பாரத பிரதமர் வந்து congress முக்த் இந்துஸ்தான், இந்தியில் congress இல்லாத ஒரு இந்தியாவை பார்க்க விரும்புகிறேன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன? congress ஒன்றும் வேலை செய்யலை, 60 ஆண்டு காலம் அப்படியே போக்கிருச்சு. கட்சி வளர்றதை தான் பார்த்தாங்களே ஒழிய மக்களுக்கு வேலை செய்யலை. அதே பாலிசி தான் அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாத ஒரு தமிழ்நாட்டை நான் பார்க்க விரும்புகிறேன், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு அரசாங்கத்தை கொண்டு வர விரும்புகிறேன் அப்படிங்கிறப்ப அதுக்காக இவ்வளவு சீரியஸாக இறங்கி அவர் பண்ணுறாருன்னா அவரை ரொம்ப எல்லாரும் தமிழ் மக்கள்லாம் பாராட்டணும். மக்களுக்கு சேவை செய்யாமல் ஏமாற்றி ஏமாற்றி ஓட்டு வாங்குற காலம் மாறணும்.
கூட்டணி வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா? 2026 வரைக்கும் நான் அதாவது செருப்பு அணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. எந்த வகையில் அது சாத்தியம்?
100க்கும் மேற்பட்ட தாலுகா, ஒரு எம்எல்ஏ ஏரியா தாலுகான்னு சொல்கிறோம். லோக்சபா எலெக்ஷனில் 100க்கும் மேற்பட்ட தாலுகால பாரதிய ஜனதா பார்ட்டி முன்னிலை இருக்குது. இப்போ இன்னைக்கு நிலைமையில் இந்த 100க்கும் மேற்பட்ட அதிகப்பட்ட இடங்கள் 150 இடங்களாக கூட மாறலாம்.
பாரதிய ஜனதா பார்ட்டியினுடைய கூட்டணி கட்சி தான் இப்போ வர்ற எலெக்ஷனில் ஜெயிக்க போகுது. dmk வர்றதுக்கு சான்ஸே இல்லை.
தமிழக அமைச்சர்களில் உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து பாராட்டியிருந்தீங்க. மற்ற அமைச்சர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது? உதயநிதி அப்படி என்ன செஞ்சிருக்கிறார்?
உதயநிதி ஆல் india லெவலில் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் நிறைய கொண்டு வர்றாரு. ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி அறநிலைத்துறையும் நல்லா இருக்கு. இந்த ரெண்டு அமைச்சரை தவிர பாக்கி எந்த அமைச்சரும் வேலை செய்கிறதாவோ மக்கள் பாராட்டினதாவோ தெரியல. தமிழ்நாட்டில் இருக்க உங்களுக்கு தெரியும். அதனால தான் எனக்கு மனசில் தெரிஞ்சதை நான் ஓப்பனாக சொல்கிறேன். அவங்க dmk எனக்கு எதிரி கிடையாது. எந்த கட்சியில் எந்த அரசியல்வாதி எந்த மந்திரி நல்லா வேலை செஞ்சால் நான் எங்கேயும் பாராட்டுவேன். நான் வேலை செய்கிறவங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வேலை செய்கிறதுனால தான் நான் மூணாவது முறை ஜெயிச்சிருக்கேன்.
நன்றிங்க சார். உள்ளபடியே வந்து தமிழக அரசியலை பற்றியும் மும்பையில் வசித்து வந்தாலும் மூன்றாவது முறையாக அமைச்சரவை கிடைக்காமல் இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய இரண்டு அமைச்சர்கள் கர்நாடகா அதாவது மகாராஷ்டிரா அரசு வந்து இரண்டு அமைச்சர்கள் நியமிக்க வாய்ப்பு இருக்கின்றது. அதில் எனக்கு தமக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று திரு கேப்டன் தமிழ்ச்செல்வன் அவர்கள் தெரிவித்துள்ளார். உள்ளபடியே தமிழர்கள் சார்பில் அவருக்கு அமைச்சரவை பதவியில் இடம்பெற வேண்டும் என்பது நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. நன்றி.